மரக்கா, உங்க தம்பி கட்சிக்காரங்க போட்டு அடிச்சு இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
என்னப்பா மண்டே பெட்டிஷனா?
பச்சா, நீ எல்லாம் எங்களுக்கு எதிராக பாலிடிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்ட. புதுசா ஒருத்தன் வந்து திமிரால.
நீங்களா மனுஷங்களாயா? உங்க பிள்ளைய தானே என் தம்பி பெட்டிஷன் படுத்திருக்கிறான்.
நாங்க போட்டு தான் உனக்கு என்ன? உன் வாயிலே வந்து திரிச்சோம்.
நீங்களா நல்லா இருப்பீங்களாடா? விளங்க மாட்டீங்கடா.
வாயை மூடி.
எங்க மாமா ஊரா, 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 எங்க மாமா ஊரா.
முறைக்க சின்ன.
அவனுங்களை அடிச்சு விரட்டுறா.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே.
பிறக்கும் போர் துவக்கம் யார் தடுக்கும்? இது நட நட நடக்கும். பறை முழங்கிட தரை.
கவுன்சிலர் உள்ள விடுங்க. ஏண்டா குடிக்க தண்ணி கொடுக்க அவனுக்கு வக்கு இல்ல, உனக்கு ஓசில அவனுக்கிட்ட சாராயம். இன்னும் எத்தனை நாள் கிடையாது மக்களுக்கு சாராயத்தையும் காசையும் கொடுத்து அடிமையா வைக்க போறீங்க? பொட்டணும் பொட்டணும். ஒரு நாட்டையே முன்னேற்ற அளவுக்கு சக்தி இருக்கிற இளைஞர்களை கஞ்சாவை கொடுத்து கொடுத்து தெருவுக்கு நாலு பேரை பைத்தியக்காரனாக்குனது தானடா உங்களை மாதிரி கேவலமான அரசியல்வாதிகளோட சாதனை.
தமிழகத்தில் அண்மை காலமாக இளைஞர்கள் கஞ்சா போதை பழக்கத்திற்கு.
கஞ்சா போதைக்கு அடிமையாகும் கல்லூரி மாணவரது ஒட்டுமொத்த பெற்றோரையும் வேதனை கொள்ள செய்துள்ளது.
மக்களை காக்கிறது தானடா அரசாங்கம், அழிக்கிறதுக்கு இல்லையே.
நல்லா கேளு, என்னடா சொன்ன நீ? பச்சாவா? கோலியாத் தெரியுமாடா? கோலியாத் உங்களை விட மிகப்பெரிய அரக்கன். பச்சா தாவி இதுதான் அவனை அடிச்சு ஓட விட்டாங்கிறது வரலாறு. நீங்க என்ன சும்மா அறுபது வருஷம் எழுபது வருஷம் ஆல மரம் அரச மரம்னு டயலாக் பேசிட்டு இருக்கீங்க. என்ன அடிச்சது எங்க அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சது. அப்பா அப்பா தான் செஞ்ச தப்ப புள்ள செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறான் பாரு அவன். அப்ப ஊர்ல எவனையும் தொழில் செய்ய விடக்கூடாது, அத்தனை நீங்களே இன்னும் எவ்வளவு தாண்டா கொள்ளடிப்பீங்க? அந்த பணத்து மேல கொஞ்சம் கூட உங்களுக்கு வெறுப்பு வராதா? எதிர்த்து கேட்க ஆள் இல்லைன்னு தானே ஆள் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு வருஷம்னு எங்க நாட்டை அவங்க சொந்த சொத்தா நினைச்சு ஆட்டம் போட்டீங்க. இன்னைக்கு அவங்க கண்ணுல எல்லாம் நம்பிக்கையா பிறந்துருச்சு. எங்க மக்கள்ல இருந்து ஒருத்தனா, எங்க ரத்தத்துல கலந்த ஒருத்தனா, முப்பத்தி ரெண்டு வருஷம் உழைச்சி சம்பாதிச்ச கிரீடத்தை உதறி தள்ளிட்டு இந்த மண்ணோட காவல்காரனா எங்க அண்ணன்
ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா, உங்கள ஒருத்தனா உங்க விஜய்.
ஆள போறாருடா.
சொல்லல்ல முக்கியம், செயல் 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 தான் முக்கியம்.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.